ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 17. தைத்தேய சந்தனவனே ஜாதோயம் கண்டக த்ரும யன்மூலோன்மூல பிரச்சோர் விஷ்ணோர் நாலாயிதே அர்பக்க. ஒன் பை வேர்ட் மீனிங். தைத்தேய அசுர குடும்பத்தின் சந்தனவனே சந்தன மரக்காட்டில் ஜாத பிறந்துள்ளான். அயம் இவன் கண்டக திரும முள்மரம் யத் எதன் மூல வேர்களை உன்மூல வெட்டும் பரச்சோ கோடாரி போன்ற விஷ்ணு பகவான் விஷ்ணுவின் நாலாயுத கைப்பிடியாக அர்பக சிறுவன். டிரான்ஸ்லேஷன். இந்த துரோகி சந்தன வனத்தில் முளைத்த ஒரு முள்மரத்தைப் போல தோன்றியுள்ளான். சந்தன மரங்களை வெட்டி தள்ளுவதற்கு ஒரு கோடாரி தேவைப்படுகிறது. இத்தகைய ஒரு கோடாரியின் கைப்பிடிக்கு இந்த முள்மரத்தின் தண்டு மிகவும் பொருத்தமானதாகும். சந்தன மரமாகிய அசுரகுலத்தை வெட்டி வீழ்த்துவதற்கு பகவான் விஷ்ணு கோடாரியாக இருக்கிறான். இந்த பிரகலாதனோ அந்த கோடாரியின் கைப்பிடியாக உள்ளான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முள் செடிகள் பொதுவாக பாலைவன பிரதேசங்களில் வளர்கின்றன, சந்தன காடுகளில் அல்ல. ஆனால் விந்துவழி பிராமணர்களான சண்டனும் அமர்கனும் இரண்யகசிபுவின் அசுர வம்சத்தை ஒரு சந்தன வனத்துடன் ஒப்பிட்டு ஒரு கோடாரி காம்பை அளிக்கக்கூடிய உறுதியான முள்செடியுடன் பிரகலாத மகாராஜாவை ஒப்பிட்டனர். அவர்கள் பகவான் விஷ்ணுவை கோடாரியோடு ஒப்பிட்டார்கள். கைப்பிடி இல்லாத கோடாரியால் ஒரு முள் செடியை வெட்ட முடியாது. அந்த கைப்பிடியை ஒரு முள் செடியின் தண்டிலிருந்து செய்ய முடியும். இவ்வாறாக அசுர நாகரீகம் என்ற முள் செடியை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டு எனும் விஷ்ணு பக்தி எனும் கோடாரியால் கண்ட துண்டமாக வெட்டித்தள்ள முடியும்.
இவ்வாறாக அசுர நாகரீகம் என்ற முள் செடியை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டெனும் கோடாரியால் கண்டதுண்டமாக வெட்டி தள்ள முடியும். பிரகலாத மகாராஜாவைப் போன்ற அசுர நாகரீகத்தின் அங்கத்தினர்களுள் சிலரால் பகவான் விஷ்ணுவுக்கு உதவ அந்த கோடாரியின் கைப்பிடியாக ஆக முடியும். பிரகலாத மகாராஜனைப் போன்ற அசுர நாகரிகத்தின் அங்கத்தினர்களுள் சிலரால் பகவான் விஷ்ணுவுக்கு உதவ அந்த கோடாரியின் கைப்பிடியாக ஆக முடியும். இவ்விதமாக அசுர நாகரீகம் என்ற முழு வனத்தையும் வெட்டி தள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.